எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. இன்றைக்கி வந்து 14 போஸ்ட் முக்கால் போஸ்ட் போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து எவ்வளோ மெட்டீரியல் பிடிச்சிருக்குது, அருமையான வீடியோ பாருங்கள். வீடு கட்டுற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா யூஸ் இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கிளியராக இருக்கும். இதில் டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் இருக்கும். வாங்க வீடியோ பார்ப்போம்.
எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏழைகளின் நண்பன். பார்த்தீங்கன்னா இந்த 13 போஸ்ட்டு, சாரி 14 போஸ்ட்டு தானே, 13 போஸ்ட் தான். இப்போ 13 போஸ்ட்டுக்கு எவ்வளோ ஆயிருக்குது லாஸ்ட் வரைக்கும் கிளியராக பாருங்கள். ஷார்ட் வீடியோ தான் பார்க்குறீங்க, ஃபுல் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதை பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு வீடு கட்டும் போது எவ்வளோ ஆகும்னு என்ன தெரியும். சும்மா ஷார்ட் வீடியோ போட்டு தள்ளிட்டு போயிடுறீங்க. இது நல்ல வீடியோ, கொஞ்சம் நான் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த 13 போஸ்ட் போகிறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் லேபர் அதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன், கிளியராக பாருங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். எப்படி கணக்கு பண்ணணும்னா அதை நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ நான் எல்லாம் சொல்கிறத பரப்பு வரைக்கும் கணக்கு சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். இந்த போஸ்ட்டோட கணக்கு, ஒரு போஸ்ட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா 20,000 கணக்கு பண்ணிக்கங்க. இந்த 20,000 வந்து 10 அடி வரைக்கும். அதில் எத்தனை கம்பி, இப்போ முக்காக்கு போங்கன்னா நான் வந்து சைட்டில் வந்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி போடுவேன். 10 அடிக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் 12 mm போடுவேன். அதோட 1க்கு முக்கால் போகிற மாதிரி இருந்தால் 16 போடுவேன். இது முக்கால் முக்கால் போஸ்ட்டு தான் போதுமானது. ஏன்னா மண்ணு தகுந்த மாதிரி நான் போடுவேன். மண் வந்து லெவல் இல்லைன்னா நான் கண்டிப்பாக வந்து அது 1 முக்காலாக மாற்றணும், அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். இது முக்கால் முக்கால் போதுமானது. ஏன்னா கல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, சைட்டு அருமையான சைட்டு, மண்ணும் செம மண். இது நல்லா பக்காவாக ஒரு இன்ச்சு கூட நகராது, அந்த அளவுக்கு மண் இது. ஆனால் கெட்டி சூப்பராக இருக்குது. இது வந்து கையில் நான் எடுக்கலை, ஜேசிபி போட்டு தான் எடுத்துருக்கிறேன். கையில் எடுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக வந்து ஆளை வச்சு எடுப்பேன். இது கையில் எடுக்கவே முடியாது. அதனால் ஜேசிபி போட்டு தான் நான் 5 அடி பக்கம் எடுத்துருக்கிறேன். 5 அடியிலேருந்து 1 அடி பக்கம் புட்டிங் காங்கிரீட் போட்டுருக்கேன். 4 அடிக்கு மேலே தான் இதை வச்சு போஸ்ட் ஏற்றிருக்கிறேன். இதோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயிலும் கூடிய சீக்கிரத்தில் எவ்வளோ மெட்டீரியல் ஃபுல் டீட்டெயிலாக வரும், அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா சூமார் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் வச்சுட்டு தான் அந்த மேலே கொண்டு போகணும். ஏன்னா அப்போ தான் லைன் பக்காவாக தெரியும். போஸ்ட் ஒரு இன்ச்சும் நகராது. இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிவிட்டு மேலே தூக்குண்டு கொடுத்துட்டு கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. லெவல் கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி காங்கிரீட் ஷூ காங்கிரீட் வந்து பெருசாக உனக்கு ஆகலை. எனக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூட்டோட முடிஞ்சிருச்சு. சூமாருக்கு அவ்வளோதான் மெட்டீரியல். அதுக்கு மெட்டீரியல் லேபரும் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 தான் கொடுத்த டோட்டலாகவே. போஸ்ட்டுங்கிறது வந்தீங்கன்னா இப்போ சென்ட்ரிங் வந்து இப்போ அடிக்கு வந்து இப்போ 45 ரூபா. இப்போ சென்ட்ரிங் வந்து இப்போ நம்ம கட்டி கொடுக்குறோட சரி, அவங்க அடிக்கு 45 50 ரூபா ஏரியா தகுந்த மாதிரி வரும். அதே மாதிரி பீம் அதே மாதிரி தான் 90லேருந்து 110 120 வரைக்கும் போகும். சென்ட்ரிங் தான் பாதி காசு போகும். சென்ட்ரிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பீமுக்கு வந்து நல்லாவே அமௌண்ட்டு போகும். என்ன காரணம்னா பீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட மெட்டீரியலு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் 1500 ஸ்கொயர் ஃபீட் கட்டுற மாதிரி கண்டிப்பாக 30-40 மூட்டை பிடிச்சிரும் பீமுக்கு. அது இல்லாமல் மெட்ட ஜல்லி, அப்புறம் இப்போ இடையில வந்து உங்களுக்கு அதை டீட்டெயில் போட்டுறேன். பிஎம்க்கு எவ்வளோ மெட்டீரியல் லேபர் பிடிச்சி அது கூடி சீக்கிரம் போடுறேன். என்னோடய வீடியோ வந்து எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். இது பண்ணுற அடுத்தடுத்த வீடியோ ஒன்று இருக்கும். போஸ்ட்டுக்கு நான் சொன்ன கணக்கு தான். ஒரு போஸ்ட்டுக்கு 20 ரூபா கணக்கு பண்ணி எத்தனை போஸ்ட் வருதோ அப்படி கணக்கு பண்ணிக்கங்க. பேஸ்மெண்ட்டுக்கு அதுபோக குழி எடுக்கிறதுக்கு நான் கையில் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 10 ரூபா 12 ரூபா கண்டிப்பாக ஆயிரும். நாம் ஜேசிபி பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 6,000 7,000 5,000 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். இதுதான் நம்ம மிச்சம் பண்ண முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழி வந்து நமக்கு ஜேசிபி போடுற மாதிரி இருந்தால் ஜேசிபி கண்டிப்பாக போட்டாகணும். அந்த இடத்துல ஜேசிபி போட முடியாது, இல்லை நம்ம ஆளு வச்சு தான் போட முடியும்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா காசானாலும் கண்டிப்பாக அதை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா இடத்த தகுந்த மாதிரி தான் செய்ய முடியும். நீங்கள் வந்து இப்போ ஜேசிபி போடலாம், சரி இது போட முடியாதுன்னு சொல்லி எந்த எக்காரணத்து கொண்டு இடத்த தகுந்த மாதிரி தான் நீங்கள் ஆளை விட்டு பண்ணணும். நீங்கள் மிச்சம் பண்ணுறதுக்கு வந்து எந்த வேலையும் விஷயமும் நீங்கள் அது கரெக்டாக ப்ராப்பர் இல்லாமல் செய்யாதீங்க. அது செலவு வந்து நீடி கண்டிப்பாக. எப்போவுமே வந்து ஒரு கான்ட்ராக்ட் செய்கிற மாதிரி இருந்தால் அந்த இடத்த பற்றி விசாரித்து எடுத்து செய்யுங்க, அவங்க நல்ல பெனிஃபிட்டு. அடுத்தடுத்த வீடியோ வந்து எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ கொஞ்சம் தெளி தெளிவாக போடுறேன்.